சுட்டு பிடிச்சாங்க? இது சந்தேகத்துக்கு தீக்குளிக்கவா வைக்க முடியும்? உங்களுக்கு தான் ராமாயணத்துல சீதையை தீக்குளிக்க வச்சவனுங்களாச்சே. அந்த பொண்ணு சொன்னா நம்ப மாட்டீங்களா? அது மாதிரி தான் இது. காவல்துறை சொல்லுது, நம்பித்தான் ஆகணும். அவங்க இருக்கிறங்காட்டிக்கு தான் நீங்க ராத்திரி நேரத்தில் போயிட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. நாம என்னன்னா ஒரு ஹைவேஸ் ரோடோ அல்லது ஒரு டவுனுக்குள்ளேயே நடக்கலையே, கோயம்புத்தூர்லேயே இந்த மாதிரி ஒரு இடம் இருக்குதுன்னு சொல்லிச்சுன்னா உண்மையிலேயே அந்த ஏர்போர்ட் விரிவாக்கம் இருக்குது இல்லைங்களா, அது ரொம்ப காலமாக இதாகிட்டே இருக்குது. அங்கே வந்துக்கிட்டு சைட்டு பிரித்து போட்டவங்க யாரும் வீடு கட்ட மாட்டேங்கிறாங்க, வீட்டை இடிப்பான்ட்டு எடுத்துருவாங்கன்னு பயம், விவசாயம் இல்லை. அப்போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா அங்கிருந்து ஒண்டிப்புத்தூர் தாண்டி இருகூர் வரைக்குமே கூட பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இதெல்லாம் வந்து வெளியே கேட்குறவங்களுக்கு வந்து புரியாது. ஒரு 150 ஏக்கரா நாங்கள் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு ஒரு 5-6-7 கிலோமீட்டருக்கு நீளமாக புதராட்டா கிடக்கும் போல் இருக்குது. என்னன்னா ஒண்டிப்புத்தூர்லேருந்து அந்த SIH காலனின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது வழியாக வந்துக்கிட்டு மிக எளிதாக இப்படி குறுக்க வந்துட்டு வர்றதற்கு திருச்சி ரோட்டுக்கும் அவினாசி ரோட்டுக்கும் இடைப்பட்ட தூரத்தை சில பேர் கார் போயிட்டு வர்றதுனால இரண்டு சக்கர வாகனத்திலேயோ டூ வீலர்ஸ்லேயோ வர்றாங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சீக்கிரம் போயிடலாமே, இல்லைன்னா சிங்கநல்லூர் சுற்றி ஓப் காலேஜ் வெளியே வரணும். இந்த கோயம்புத்தூர்காருக்கு மட்டும்தான் புரியும், வெளியே இருக்கிறவங்களுக்கு புரியாது. அப்போ என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த PSG ஒட்டி தான் கோவை மெடிக்கல்ஸ் இருக்குது. இப்போ படிக்கிறவங்க இருக்கிறாங்க, நிறைய பேர் வேலைக்கு போகிறவங்க இந்த பக்கம் வரலாம். இப்படி போயிட்டீங்கன்னா காளப்பட்டி போகிறவங்க போகலாம். அப்போ உங்களுக்கு என்ன இருக்குன்னு சொன்னோன்னா இந்த இடத்துல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் போது அங்கே ஒரு டாஸ்மார்க் இருந்ததுங்கிறாங்க, அப்புறம் எடுத்துட்டாங்கிறாங்க, திருட்டுத்தனமாக ஓடிட்டு இருக்கிறாங்க. இது மாதிரி போயிட்டே இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் தான் சொல்கிறேங்க, நிர்வாகத்தில் சில விஷயங்களெல்லாம் இருந்து கொண்டே தான் இருக்கும். இந்த மாதிரி ஏதாவது நடந்ததுன்னா தான் அத்தனையும் வெளியே வருது, அது திரும்பவும் ஒழுங்குபடுத்துறாங்க. அப்போ என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி வந்து அங்கே குற்றம் இங்கே குற்றம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாருமே அரசியல் கட்சிகள் நீங்கள் அங்கே இங்கே ஆண்டுகிட்டே இருக்கிறீங்க. அரசியலுக்காக இதை பேசாதீங்க, ஒழுங்குபடுத்துங்க. உங்கள் அரசியலுக்காக மக்களை வந்து பலிகடா ஆக்காதீங்கன்னு முடிச்சுக்கிறேன் இந்த பிரச்சனையை. நீங்கள் உங்களுடைய உபகேள்விக்கு இதுதான் பதில். எந்த அரசியல் கட்சிகளாக இருந்துச்சுன்னா நான் வேற எந்த பிரச்சனையும் தொடல. இந்த சம்பவத்தை காட்டி பொள்ளாச்சி யோக்கியமா சமூகத்துக்கே இந்த பொறுப்பு இருக்குது. சமூகம் உணர வேண்டும். எழுத்தாளர்கள், ஆசிரியர்கள், நிர்வாகத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்துக்கிட்டு தங்களுடைய தானுண்டு தன் குடும்பம் உண்டு பிள்ளை குட்டி உண்டு என்று கடுகுள்ளம் கொண்டவர்களாகத்தான் இருக்கிறார். பாரதிதாசன் சொன்ன மாதிரி பரந்த பார்வையே இல்லாமல் இருக்கிறாங்க. அப்போ இது எப்படி தீர்ப்பது அப்படிங்கிறத உண்மையாக அவனையும் குற்றம் சாட்டிட்டு போறதுல இந்த பிரச்சனை தீராது. நம்ம அடுத்த இதுக்கு போவோங்க.